IAS தேர்ச்சி பெற்று அசாம் மாநிலத்தில் சில ஆண்டுகள் பணி செய்து ஓய்வு பெற்று சென்னையில் IAS அதிகாரிகளாக பணியாற்றி மாவட்டத்தோறும் IAS academy இணை இயக்குநராக பொறுப்பேற்றுள்ளார். ஆண்டுதோறும் நூற்றுக்கணக்கான IAS அதிகாரிகளை இவர் உருவாக்கி வருகிறார் என்பது இந்திய அரசியல் அமைப்பு குறித்து சேர்ந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. இவர் உருவாக்கிய IAS அதிகாரிகள் உதாரணம் இப்போது உங்களுக்கு அவருக்கு ஒரு உற்சாகமான கரகோஷத்துடன் வரவேற்பு.
தம்பிதுரை, மிஸ் லாசியா தம்பிதுரை, இந்த கல்லூரியின் முக்கியமான அங்கம் வகிக்கும் டைரக்டர் மற்றும் பிரின்சிபல், இங்கே இதுக்கு முன்னால் அறிவுரை வழங்கிய அனைத்து ஆசிரியர்கள் அண்ட் மாணவ மாணவிகள் அனைவருக்கும் காலை வணக்கம்.
நீங்கள் நிறைய டிப்ஸ் எல்லாம் கேட்டுட்டீங்க, ரொம்ப மோட்டிவேட்டடாக இருப்பீங்க. நான் என்னோட பேச்சை ரொம்ப சுருக்கமாக வச்சுக்கிறேன். ஸோ இதுக்கு முன்னால் எல்லா டீச்சர்ஸுமே சொன்னது, கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை. இது திருவள்ளுவர் சொன்னது. படிப்பு அப்படின்றது வந்து நிச்சயமாக ஒரு முக்கியமான விஷயம். உங்களில் எவ்வளோ பேர் வந்து ஒரு சினிமா டைரக்டர் ஆகலாம், மியூசிக் டைரக்டர் ஆகலாம், ஸ்போர்ட்ஸ்மேன் ஆகலாம், அரசியல்வாதி ஆகலாம். ஆனால் நீங்கள் நல்லா படித்து நல்லா மார்க் வாங்குறதுனால உங்களுக்கு எந்த குறையும் வந்துடாது, ரைட்டுங்களா? ஒருத்தர் ரொம்ப பணக்காரனுடைய ஒரு அஸ்திவாரத்திற்கு படிப்பு என்பது மிக மிக முக்கியம். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. காமர்ஸ் எவ்வளோ பேர் படிச்சீங்க, கை தூக்குங்க அப்படின்னு எல்லாரும் கை தூக்குனீங்க.
அலுவலர்களே, பத்திரிகை நண்பர்களே, ஆசிரியர்களே, மாணவ செல்வங்களே, அனைவருக்கும் என்னோட வணக்கம். அளவுக்கு பிரம்மாண்டமான ஒரு ப்ரோக்ராம்னு நான் நினைச்சு பார்க்கல. நார்மல் ஒரு அவேர்னஸ் செஷன் மாதிரி நினைச்சோம். ஆனா இந்த அதியமான் இன்ஜினியரிங் காலேஜ் நான் ஃபர்ஸ்ட் டைம் வர்றேன். இவ்வளோ ஒரு பெரிய ஆடிட்டோரியத்தில் இவ்வளோ, முதல்ல நான் தினமலருக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா நம்மளோட மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஜிடிபியில் எல்லாமே நம்ம டாப் 5ல இருக்கிறோம். நம்மளோட தமிழ்நாட்டில் எல்லா டிஸ்ட்ரிக்டும் எடுத்து பார்த்தா, க்ரோஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட் எல்லாம் எடுத்து பார்க்கும்போது நம்ம நல்ல பர்ஃபார்மன்ஸில் இருக்கோம். அப்படி இருந்தால் கூட எஜுகேஷனில் நம்மளோட பர்ஃபார்மன்ஸு ரொம்ப பிலோ ஆவரேஜாக தான் இருக்குது. இப்போ 2023 நடந்த பப்ளிக் எக்ஸாமில் 10th result வரும்போது நம்ம மாவட்டம் 37வது பொசிஷனில் இருந்தோம். அதே மாதிரி +2 ரிசல்ட்டில் நம்ம 38வது பொசிஷனில் இருந்தோம். ஸோ நான் இங்கே ஜாயின் பண்ணுற டைமில் எனக்கு அது ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு விஷயமா இருந்துச்சு. நம்மளோட மாவட்டத்தில் நிறைய குழந்தைங்க 10தே பாஸ் பண்ணுறது இல்லை. அதே மாதிரி 10th pass பண்ணி +2 போகிற குழந்தைங்க +2 பாஸ் பண்ணுறது இல்லை. ஸோ நம்ம என்ன நினைச்சோம்னா, ஏன்னா இந்த 10th முடிக்காதவங்க கண்டிப்பாக எங்கே போகிறாங்க? நிறைய பேர் கல்யாணம் பண்ணி போகிறாங்க, இல்லை நிறைய பேர் ஃபேக்ட்ரியில எல்லாம் வேலைக்கு போகிறாங்க. இதே மாதிரி 12 முடிக்காதவங்க நிறைய பேர் கல்யாணம் பண்ணுறாங்க, ஃபேக்ட்ரி வேலைக்கு போகிறாங்க, இல்லை நிறைய பேர் வேலை எதுவுமே கிடைக்காம இருக்கிறாங்க.
அதனால தான் இந்த மாதிரி எஃபர்ட்ஸ் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. நம்ம ஸ்டூடெண்ட்ஸுக்கு தேவையான ஒரு மோட்டிவேஷன் கொடுத்து, இன்ஸ்பிரேஷன் கொடுத்து அவங்கள வெற்றி அடைய வைக்கிறது ஒரு மிக முக்கியமான விஷயம். ஸோ அதுக்கு இந்த மாதிரி ஒரு ப்ரோக்ராம் அரேஞ்ச் பண்ணதுக்கு தினமலருக்கு நான் நன்றி சொல்கிறேன். அவங்களுக்கு உறுதுணையாக இருக்கிற அதியமான் காலேஜ் அத்தாரிட்டிஸ்க்கும் என்னோட நன்றியை சொல்லிடுறேன். இப்போ இந்த 2023 ரிசல்ட்டுக்கு அப்புறம் எப்படியாவது நம்ம குழந்தைங்களை நல்லா படிக்க வைக்கணும். இப்போ இங்க ஜெயித்து காட்டுவோம்னு சொல்றது நீங்க +2 ரிசல்ட்ல ஜெயித்து காமிக்கிறது மட்டுமல்ல. ஏன்னா 10th நீங்க பாஸ் பண்ணும்போது இல்ல +2ல நீங்க பாஸ் பண்ணும்போது உங்களோட வீட்டிலும் அவங்க என்ன நினைப்பாங்க, ஓகே +2 முடிச்சுட்டாங்க, ஸோ நெக்ஸ்ட் காலேஜ்ல அனுப்பிச்சிடலாம். ஏன்னா கவர்மெண்ட் நிறைய திட்டங்கள் கொடுக்குறாங்க. +1 +2 முடிச்சுட்டா கவர்மெண்ட் ஸ்கூல்ல, கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல்ல 6வது தரத்திலிருந்து 12வது தரம் வரைக்கும் +2 முடிச்ச குழந்தைங்க காலேஜில் போய் சேர்ந்தா பெண் குழந்தையானாலும் ஆண் குழந்தையானாலும் மாதம் 1000 ரூபாய் கொடுக்குறாங்க. அது இல்லாம எல்லா ஹாஸ்டல் ஃபெசிலிட்டிஸ் கொடுக்குறாங்க, புக்ஸ் வாங்குறதுக்கான ஸ்காலர்ஷிப்ஸ் கொடுக்குறாங்க. ஸோ பேரண்ட்ஸ் என்ன நினைப்பாங்க, +2 பாஸ் பண்ணிட்டாங்க, மீதி செலவெல்லாம் அரசாங்கம் பார்க்குறாங்கன்னு சரி அவங்கள படிக்க வைக்கலாம்னு நினைப்பாங்க. ஆனா +2வே பாஸ் பண்ணலன்னு என்ன நினைப்பாங்க, சரி அவங்க +2 கூட பாஸ் பண்ணலையே கல்யாணம் பண்ணி அனுப்பிச்சிடலாம், பெண் குழந்தைன்னா கல்யாணம் பண்ணி அனுப்பிச்சிடலாம், ஆண் குழந்தைன்னா ஏதோ ஒரு ஃபேக்டரியில வேலைக்கு அனுப்பிச்சிடலாம்னு நினைப்பாங்க. அதனாலதான் நம்ம மாவட்டத்துல குழந்தை திருமணங்கள் நிறைய இருக்குது. அதே மாதிரி குழந்தை திருமணத்தோட நெக்ஸ்ட் என்ன, டீனேஜ் பிரெக்னன்சிஸ் நிறைய ஜாஸ்தியா இருக்குது. டீனேஜ் பிரெக்னன்சி ஜாஸ்தியா ஆகுறதுனால மெட்டர்னல் டெத்ஸ் நிறைய இருக்கு. ஸோ இதுக்கு எல்லாமே ஒரே ஒரு சொல்யூஷன் தான், குழந்தைங்களை நல்லா படிக்க வைக்கிறது. அது டீச்சர்ஸ் மட்டும் நினைச்சா பண்ண முடியாது, மாவட்ட நிர்வாகம் மட்டும் நினைச்சா பண்ண முடியாது, குழந்தைங்க மட்டும் நினைச்சா பண்ண முடியாது, சிவில் சொசைட்டி மட்டும் நினைச்சா பண்ண முடியாது. எல்லாருமே சேர்ந்து பண்ணும்போதான் நமக்கு நல்ல ஒரு ரிசல்ட் வரும். நம்ம குழந்தைங்க +1 +2 முடிச்சு ஹையர் எஜுகேஷன் போவாங்க, ஹையர் எஜுகேஷன் முடிச்சு நல்ல ஒரு ப்ரொஃபஷனில் போய் சேருவாங்க, நல்ல ஒரு ப்ரொஃபஷனில் சேர்ந்து அவங்களோட வாழ்க்கையும் அவங்க குடும்பத்தோட வாழ்க்கையும் நல்லபடியாக மேம்படுத்துவாங்க. இயரா எஜுகேஷன் செக்டர்ல நம்ம நிறைய எஃபர்ட் இந்த மாதிரி லாஸ்ட் இயர் 23 ரிசல்ட் வரும்போது நம்ம 10th 37வது பொசிஷன். கடின முயற்சியினால நம்ம குழந்தைங்களுக்கு ரிப்பீட்டடாக ஸ்பெஷல் கிளாஸ் கொடுத்து
ஓட வேண்டியிருக்கு. ஸோ இந்த வருஷம் நம்ம என்ன பண்ணோம்னா, இப்போ செகண்ட் குவார்ட்டரில் உங்களுக்கு எல்லாருக்குமே பேப்பர் கிடைச்சிருக்கும். உங்களோட செகண்ட் குவார்ட்டர் எக்ஸாமோட பேப்பர் கிடைக்கும் போது இந்த தடவை நீங்கள் எல்லாருமே கொஞ்சம் அப்செட் ஆயிருப்பீங்க. ஏன்னா இந்த தடவை நம்ம செகண்ட் குவார்ட்டர் எக்ஸாமோட ரிசல்ட்ஸு உங்களோட டீச்சர்ஸை வச்சு வேல்யூவேஷன் பண்ண வைக்கல. நம்ம உங்களோட ஆன்சர் பேப்பர் எல்லாம் கலெக்ட் பண்ணி வேற ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டோம். அந்த ஸ்கூல் இருக்கிறது உங்கள் ஸ்கூல் அனுப்பிச்சிட்டோம்.
<laughs>